வணக்கம். நிப்டி ஜூலை ஃபியூச்சர்ஸ் வார அளவில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வார அளவில்னா ஜூலை 15 2024 முதல் ஜூலை 19 2024 வரை இந்த வாரம் நிப்டி ஜூலை ஃபியூச்சர்ஸ் ட்ரெண்ட் எப்படி இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை 7:51, ஜூலை 15 2024. இப்போ வெள்ளிக்கிழமை 24,521.60ன்னு க்ளோஸ் ஆகிருக்கு. லாஸ்ட் வீக் கேண்டில் செக் பண்ணும்போது என்னுடைய ஃபார்முலா படி ட்ரெண்டை வந்து அப்புன்னு காமிக்குது. சரி, இது என்ன டார்கெட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை க்ளோசிங்கை வச்சு பார்க்கும்போது ரேஞ்ச் என்னன்னா, இந்த வாரத்துக்கான ரேஞ்ச் வந்து 24,688 மேலே, 24,313 கீழே. அதாவது இப்படி இந்த 24,688, 24,313, அதாவது 24,688 மேலே, 24,313 கீழே. இதுதான் எக்ஸ்பெக்டட் ரேஞ்ச் இந்த வாரத்துக்கு. சரி, இப்போ கிஃப்ட் நிஃப்டி என்ன அளவில் ட்ரேட் ஆகுதுன்னா 24,600 என்ற நிலையில் வர்த்தகமாகி கொண்டிருக்கிறது. இப்படி இது வந்து டிஃப்ரெண்ட் பிக்சர் காமிக்குது. எப்படின்னா, இதுலேருந்து மேலே போச்சுன்னா 24,688, அதே சமயம் இதை ப்ரீச் பண்ணுச்சுன்னா 25,341 வரை போக வாய்ப்புண்டு. அதே சமயம் இவ்வளோ பெரிய டார்கெட் வந்து ஃபால்ஸ் சிக்னல் கொடுக்க வாய்ப்புண்டு. அதனால் நீங்கள் என்ன செய்யணும், இதை வந்து எப்படின்னா 24,688 உடைக்கக்கூடாது. அதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். சரி, இப்போ நம்ம மேல்நிலைகளை பார்த்துட்டோம். 24,688, 25,341 மேல்நிலைகள் பார்த்துட்டோம். கீழ்நிலைகள் இப்போ கிஃப்ட் நிஃப்டி 24,600ல் ஓப்பன் ஆகுது. கீழே விழ ஆரம்பித்தால் எதுவரை போக வாய்ப்புண்டுன்னா 24,455, அதற்கு பிறகு 24,313 வரை விழ வாய்ப்புண்டு. சரி, இதையும் உடைத்தால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24,082, அதாவது 24,212, 24,082 மல்டிபிள் சப்போர்ட் லெவல்ஸு, அதற்கும் கீழே 23,838 வரை விழ வாய்ப்பு இருக்கிறது. இதுதான் நிலைகள். இதற்கு தகுந்தாற்போல் உங்கள் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். மறவாமல் எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். எங்களது வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், உங்களது நண்பர்களிடம் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.